உண்மையை சொன்னால் இது இந்த விஷயங்கள்லாம் தெரியுறதுக்கு முன்னால் நான் அந்த த சில தவறான கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணதுக்கு பிறகு இப்படிலாம் நடந்துகிட்ருக்கும்போது கிட்டத்தட்ட எனக்கே ரொம்ப அசிங்கமாயிட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு வாட்டி தற்கொலை பண்ணலாம் அப்படிங்கிறட்டு முடிவெடுத்து ட்ரை பண்ணேன். பேராசிட்டமால் மாத்திரை வாங்கி பார்த்து சாத்து சாப்பிட்றலாம் அப்படின்லாம் நிறையா வாட்டி, ஒரு நாலு வாட்டிக்கிட்ட முடிவு பண்ணேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டம். நான் இப்படி ஒரு கேவலமான விஷயம் பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, அப்படி பண்ணிட்டேனே, வீட்டில் வேறு கொடுமை, தாங்க முடியாத ஒரு கஷ்டம். எந்த அப்படி அவ்வளோ ப்ரெஷரு, அவ்வளோ ப்ரெஷர்னால் சொல்ல முடியாது, ப்ரெஷரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு எவ்வளோ கஷ்டத்துலையும் தாங்கக்கூடிய சக்தி கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த வெளியில் அப்படி சித்திர சித்தரிச்சிருக்காங்க, இவனுக்கு ப்ரெஷர் இருக்குது, அது இருக்குது, அப்படி இருக்குன்னு. ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் தாங்குறேன்னா அது கடவுள் கொடுத்த சக்தி தான். அதனால் ரெண்டு மூணு வாட்டி என் மேலே அவ்வளோ அசிங்கமான ஒரு இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் அது இவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்கிறதுலாம் எனக்கு தெரில, நான் தான் தப்பாக பண்ணிட்டேனோ அப்படின்னு நினச்சிட்டு நாலு வாட்டிக்கிட்ட ட்ரை பண்ணி கடவுள் தான் காப்பாற்றினார். உண்மையை சொல்ல போனால் ஒவ்வொரு நேரமும் கடவுள் தான் காப்பாற்றினார். அதுக்கப்புறம் இவங்களோட கூறுபாடு, இவங்களோட உண்மை, இதில் ஒரு பெரிய இது நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என் நான் பண்ணது தப்பு இல்லை, என்னை தப்பாக தான் வழி நடத்தி என்னை வேணும்னே இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் நம்ம எந்த இதுவும் செய்யக்கூடாது. நம்ம எதுனாலும் நம்ம கடவுள் நமக்கு தண்டனை தந்தாலும் சரி, எது தந்தாலும் சரி, நான் இது வரைக்கும் எந்த கெட்டதும் பண்ண கிடையாது. எதுனாலும் கடவுள் தரட்டும், நான் என் பிள்ளைகளுக்காண்டி வாழ்ந்தான் ஆகணும். என் பிள்ளைகளை விட்டு நான் எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் இருக்க முடியாது. நான் எந்த கஷ்டத்தையும் தாங்கி தான் ஆகணும். இதுக்கு மேலே எல்லாம் நான் கடவுள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் ஒவ்வொருத்தரையும் போராடிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே இந்த பிரபஞ்சத்துக்கு சக்தி இருந்தால் நான் கேட்குறது என்னென்னா, உண்மையிலே இந்த பிரபஞ்சத்துக்கு சக்தி இருந்ததுன்னா நான் தப்பு பண்ணல. இந்த மாதிரி ஒரு பெரிய சூழ்ச்சியில் தான், பெரிய ஒரு சூழ்ச்சி, இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு குடும்பமே சேர்ந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு இது வந்து பண் ஒரு பெரிய தப்பு நடக்கிறதுக்கு துணையாக இருக்கிறதுக்கு இருக்கனால இது வந்து இந்த பிரபஞ்சம் இந்த சக்தி இருந்ததுன்னா சத்தியமாக இதுலேருந்து என்னை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா இதில் ஒன்று உண்மை வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய இந்த கடவுள்கிட்ட நான் கேட்குற ரொம்ப தாழ்மையான வேண்டுகோள். என்ன மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு நேரம் தான் கடவுள் தான் என்னை காப்பாற்றிட்டுருக்காரு.